Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் அனுமன் ஜெயந்தி தினம் நண்பர்களே. மேலும் அமாவாசை தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் சந்திரனுடன் செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலே சனி பகவான் இருக்கிறார். 2ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைதுங்க. கையில உங்களுக்கு பணம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பண பற்றாக்குறை இல்லாத, பண நெருக்கடி இல்லாத ஒரு நல்ல சூழலை நீங்க இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மிக முக்கியமாக காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதனால எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அழகாக முழுமையாக திருப்தியாக முடிப்பீங்க. எனவே எல்லா காரியங்களும் இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஏற்கனவே தோல்வியடைந்த காரியங்களை கூட இன்னைக்கு நீங்க இன்னொரு ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு எல்லா காரியங்களும் சக்சஸ் ஆகக்கூடிய அதிசயத்தை நீங்கள் காண முடியும். அற்புதமான ஒரு நாள்ங்க. தடைகள் அனைத்தையுமே நீங்கள் வந்து அகற்றிக்கொள்ள முடியும். உங்க காரிய வெற்றிகள் ரொம்ப சூப்பராக இருக்கிறது. இப்பொழுது பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் மூலமாக உங்களுடைய தகுதி வந்து உயரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாங்க. அதனால கெத்து காட்ட முடியும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். தொழில் முன்னேற்றத்திற்காக இப்பொழுது நீங்கள் முக்கியமான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. தொழிலுக்காக சில முடிவு எடுக்கும்போது உங்களுக்கு அது நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தருங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதன் மூலமாக அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்கள் மீதான பழிபாவங்கள், வதந்திகள் எல்லாமே இப்பொழுது மறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செலவுகள் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. மனசுல எப்படிலாம் சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உருவாகும். அது இயல்பாக நடக்கிறதுனால அதை நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்க எதிர்காலத்திற்காக சேமியுங்கள். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். வெளியூர்ல இருந்து நீங்கள் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகள் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. உங்க சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை விற்பதன் மூலமாக அதிகமான லாபத்தை நீங்கள் பெற முடியும். நல்ல ரேட்டுக்கு போங்க உங்களுடைய சொத்துக்களை. அதை நீங்க கூடுதலாக கன்சிடர் பண்ணி நல்ல லாபத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க.
வியாபாரிகள் புதிதாக சில முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க அனுபவ அறிவை பயன்படுத்தி முதலீடுகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு தேவையில்லாத சில செலவுகளும் ஏற்படுங்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சிகள் மேற்கொள்ளணுங்க. முன்னேற்றத்திற்காக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். ஆனால் அது முன்னேற்றத்துக்கு தேவையான முடிவு எடுக்கும்போது ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்குங்க. திருமண மாணவர்கள் உங்களை குழந்தைகளுடைய கல்விக்காக நிறைய பணம் செலவிட வேண்டிய சூழ்நிலை நீங்கள் உங்களுக்கு உருவாகலாம். உறவுகள், சொந்த பந்தங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வெற்றி அப்படின்றது உங்க கை கட்டுக்கூடிய தூரத்தில் தான் இருக்கும். அதை நீங்கள் அடையணும் அப்படின்னா நேர மேலாண்மையுடன் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். முயற்சிகளை நீங்கள் அதிகமாக மேற்கொள்ளுங்கள். வெற்றி உங்க கைக்கு பக்கத்தில் வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. பறிக்க முடியும் வெற்றி கனியை. இன்றைய தினம் அதிகமான மக்களை சந்திக்கக்கூடிய ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் நிறைய பேர் சந்திக்கிறது மூலமாக சின்ன சின்ன வருத்தங்களும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுக்கான ஒரு நேரத்தை நீங்கள் ஒதுக்கிறதுக்கு முயற்சி செய்தே ஆகணுங்க. உங்களுக்கான ஓய்வு நேரத்தை சிறப்பாக உருவாக்கி கொண்டு உங்களுக்கான பெஸ்ட்டான நாளாக நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நீங்கள் போதுமான ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான நேரமும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலரின் இனிமையான இன்னொரு பக்கத்தை நீங்கள் காண முடியுங்க. அதனால காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையுங்க. உங்களுக்கு தேன் போன்ற காதல் வாழ்க்கை தித்திப்பாக அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் உங்களுக்கான ஒரு நாளுங்க. அதனால உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும் போது அதை நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணி நேரம் மேலாண்மையுடன் செயல்படுங்கள். எந்த நேரத்தில் எந்த காரியத்தை செய்யணுங்கிறது ரொம்ப அவசியம். இப்பொழுது உங்களது ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் அன்பு காரணமாக, அவருடைய அன்பு மழையில நீங்க நனைவதன் காரணமாக அதிகமான உற்சாகம் பெருகும். திருமண வாழ்க்கையில உற்சாகம் களைபுரண்டு ஓடக்கூடிய ஒரு நல்ல நாள் சொல்லலாங்க. உற்சாக மழை பொழியக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில அதிகமாகவே இருக்குங்க. என்ன உங்க குழந்தைகள் கல்விக்காக கொஞ்சம் பணம் செலவாகலாம். மற்றபடி குடும்ப வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது உங்களது மகிழ்ச்சியை வந்து இன்னும் அதிகரித்து தரும். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் கூடயும் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. பிசினஸ் வாழ்க்கை இப்பொழுது நல்ல முன்னேற்றத்தை அடையுங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். சில விஷயங்கள் நினைச்சபடியே அடையிறதுனால இன்னைக்கு வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல மகிழ்ச்சி உங்களுக்கு அள்ளித்தர காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். பெரிய பெரிய பண புழக்கங்கள்லாம் இன்னைக்கு டிரான்சாக்ஷன்லாம் நீங்க பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு கூட இருந்திருக்குங்க. நல்ல செல்வாக்கான மனிதர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அவருடைய ஆதரவு காரணமாக உங்களுடைய தகுதி, உங்களுடைய மற்றும் மகிழ்ச்சி உங்களுக்கு உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான ஒரு நாள்ங்க. சில பேர் வந்து கடல் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். சில பயண வாய்ப்புகள் ஏற்கனவே கிடைச்சிருந்தா அதெல்லாம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கடல் சார்ந்த பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அது உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. அற்புதமான ஒரு நாள்ங்க. கையில பணம் புரண்டு கொண்டே இருக்கும். சிறப்பான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. தடைகள் எல்லாமே உடை தெரியக்கூடிய, தடைகள் இல்லாத முழுமையான காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானது மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. லைட் எல்லோ கலர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. நினைத்தது நடக்கும்னு சொல்லலாங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் இருக்குங்க. ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. ஆசைகள் நிறைவேறும், நினைத்தது நடக்குங்க. சதயம் நட்சத்திரத்தில் வந்தவர்களுக்கு உங்க சொத்துக்களை இன்னைக்கு நல்ல விலைக்கு விற்கலாங்க. நல்ல ரேட்டு இன்னைக்கு கிடைக்கும். அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியுங்க. நல்ல செய்திகள் நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வெளியூர்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. சேவிங்ஸ் தொடர்பான சிந்தனைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்க மனசுல இன்னைக்கு உதயமாகக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. சேவிங்ஸ்ல நீங்க தாராளமாக ஈடுபடலாம். லாபகரமான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தவர்களுக்கு வியாபாரத்துல புதிய புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்கள் மீது தேவையில்லாத பழி பாவங்கள், வீண் வதந்திகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. விரைவிலேயே அது மறைந்துவிடும். தேவையில்லாத வதந்திகள் எல்லாமே தானாக மறைந்து விடக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. அதனால நீங்க கவலைப்படாமல் இன்றைய தினம் உங்கள் உழைப்பை மேற்கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.